உலக அறிவுசார் சொத்து அமைப்பால் ஏற்பாடு செய்யப்பட்ட இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டுக்கான உலக அறிவுசார் சொத்துரிமை விருதுகள் உலகளாவிய விழா அண்மையில் ஜெனீவாவில் இடம்பெற்றது. இந்த நிகழ்வில் தொன்னூற்று ஐந்து நாடுகளிலிருந்து எழுநூற்று எண்பது புதிய வடிவமைப்புகள் சமர்ப்பிக்கப்பட்டன.
එක්සත් ජාතීන්ගේ සංවිධානයට අනු
ஐக்கிய நாடுகள் சபையின் துணை நிறுவனமான உலக அறிவுசார் சொத்து அமைப்பிடமிருந்து இரண்டாயிரத்தி இருபத்தைந்து உலக அறிவுசார் சொத்து உலகளாவிய விருதை எமது குழுவினர் பெற்றுக் கொண்டனர். எமது குழு புதுமையாக உருவாக்கிய ஸ்மார்ட் வடிகானுக்கே எமது குழுவினருக்கு இந்த விருது வழங்கப்பட்டது. ஸ்மார்ட் வடிகான் என்பது நகரங்களில் திறந்த வெளி வடிகால் அமைப்பில் வெள்ளம் வடிந்தோடும் போது அவற்றில் பிளாஸ்டிக் மற்றும் பொலித்தீன் ஆகியவை சிக்குவதை தடுப்பதற்கான புதிய திட்டமாகும். இந்த ஸ்மார்ட் வடிகான் அமைப்பு அடைப்பட்டிருக்கும் பொலித்தீன் மற்றும் பிளாஸ்டிக்கை வடிந்தோடும் மழை நீரிலிருந்து வேறுபடுத்தி மழைநீரை இரண்டாவது தட்டு வழியாக வெளியேற்றும் முறைமையாகும். இதனை உலகின் முதல் இரண்டு தள ஸ்மார்ட் வடிகான் என நாம் அழைக்கலாம்.
අපට හඳුන්වන්න පුළුවන්.